அரப்பா சொல்லுவா சொல்லிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடிச்சோம் அது ஏ ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஆ அப்புறம் இல்லை நீங்க அவர் பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆடினேன் இருக்கு பாருங்க அப்படின்னாரு அதை சொல்ல போறேன் நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை நன்றி நன்றி பிஜிபியில் வந்து ஜானி கம்போசிங் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திரன் சார் வந்தாங்க இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திரன் சார் வந்து சார் சார் என்ன பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்ட ஆட்டோ இருக்க ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்ப சொல்றாரு ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுங்க பத்தி அண்ணா பெரிய பெரிய லவ் அதுதான் இந்த சொல்லுங்க சார் அப்படி இருந்த ஒரு இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுருப்பாரு